வணக்கம். இப்போ அடுத்த வேர்டு போவாங்க. உங்களுக்கு நன்றி. ஆப்கோ தன்யவாத். உங்களுக்கு ஆப்கோ, நன்றின்றது வந்து தன்யவாத், thank you சொல்கிறோம் இல்லையா, தன்யவாத், தன்யவாத் இங்கிலீஷ் ஆப்கோ தன்யவாத். உங்களுக்கு நன்றி, ஆப்கோ தன்யவாத். உங்களுக்கு ஆப்கோ தன்யவாத், நன்றி. சரிங்களா? அடுத்த வேர்டு பாருங்க. நாளை சந்திப்போம் அப்படின்றதுக்கு கல் மில்தே ஹே. நாளைன்றதுக்கு வந்து கல், சந்திப்போன்றது வந்து மில்தே ஹே, மில்தே ஹே. பாருங்க, இதுக்கு வந்து இன்னொரு இதுவாகவும் சொல்லலாம், மிலேங்கே, கல் மிலேங்கேன்னு சொல்லலாம், தப்பு கிடையாது. கல் மிலேங்கே, மில்தே ஹேயும் சொல்லலாம், இல்லை மிலேங்கேவும் சொல்லலாம். கல் மில்தே ஹே, கல் மிலேங்கே, நாளை சந்திப்போம். கல் மில்தே ஹே இல்லைன்னா கல் மிலேங்கே, கல் மில்தே ஹே, கல் மிலேங்கே. மில்னா அப்படின்னா மிலா கியானா கிடைச்சதா, அது வேறு மீனிங். அது மில்தே ஹேன்றதும் மில்தே ஹேனா சந்திக்கிறது. நாளை சந்திப்போம், கல் மில்தே ஹே, கல் மில்தே ஹே. புரிஞ்சுதுங்களா? இப்போ ஏதோ ஒன்றுத்தை வந்து தொலைச்சிட்டோன்னு வைங்களேன், மிலா கியான்னு சொல்லுவோம், கிடச்சிதா. மில்கயா கியா, மில்கயானா கிடச்சிதா. ஆப்கா பென் மில்கயா கியா, உங்கள் பென் கிடச்சிருதா. ஆப்கா பென் மில்கயா கியா. அது மில் வேறு, அது வேறு மில், அது வேறு இடத்துல யூஸ் பண்ணுறோம். அது மாதிரி ஒரு வேர்டுக்கு வேறு மீனிங் இருக்குது. இப்போ மறுபடியும் பார்ப்போமா. உங்களுக்கு நன்றி, ஆப்கோ தன்யவாத். உங்களுக்குன்றது ஆப்கோ, நன்றின்றது வந்து தன்யவாத். நாளை சந்திப்போம், கல் மில்தே ஹை, கல் மிலேங்கே, கல் மில்தே ஹை, கல் மிலேங்கே. இப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கீழே நீங்கள் ஸ்க்ரால் பண்ணினீங்கன்னா இருக்கும். அதில் எல்லாமே எழுதி வச்சுருக்கேன். என்னோடய எல்லா வீடியோலையும் நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் அவசியம் பார்க்கணும். அதில் நீங்கள் எழுதணுன்ற அவசியம் இல்லை, அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே அதை வச்சே படித்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஒரு வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், அது அவசியம் படிங்க.